ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொடர்ந்து ஒரு 3 நாளாகவே ஒரே ஃபங்க்ஷனாகவே தாங்க இருக்குது. இன்றைக்குமே பசங்களை காலையில் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு திருவண்ணாமலை வரைக்கும் வந்திருந்தோம். எங்களோட ரிலேட்டிவ் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தாங்க வந்திருந்தோமே. போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் தரிசனம் சூப்பராக கிடச்சிது. இந்த பக்கம் சிங்கம், அந்த பக்கம் மயில், ரெண்டுத்துக்கும் நடுவில் அழகாக வந்து உட்காந்து போஸ் கொடுத்துட்டு இருந்தார். பார்க்கவே சூப்பராக இருந்தது. அது என்னமோ தெரியல, இந்த திருவண்ணாமலையுடைய மலையும் அதுக்கப்புறம் கோபுரத்தையும் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கண்ணில் தண்ணி வருது. ஒரு மாதிரி உடம்பு எல்லாமே சிலிர்க்குது. இன்றைக்கின்னு பார்த்து சரியான வெயிலுங்க. ஒரு 8:45க்கெல்லாம் நாங்கள் வந்துட்டு 8:45க்கே நல்ல வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, மண்டை கொளுத்துற மாதிரி. அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனால் நம்ம சொந்தக்காரங்க கல்யாணம் தான் இருக்கும்னு நினச்சோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா மூலாமலைக்கு புது பொண்ணு புது மாப்பிள்ளை இருக்கிறாங்க. பார்க்கவே வந்து சூப்பராக இருந்தது. இதில் எங்கெல்லாம் நம்ம மக்கள் மனசால கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 ரவுண்டு கோயிலை சுற்றி சுற்றி வந்தால் இருக்குதான் இவங்களை எல்லாருமே கண்டுபிடிச்சோம். நம்ம சொந்தங்களை எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் என்ன நினச்சோம், கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சு, மொய் கவர் கொடுத்துட்டு சாப்பிட்டு வர வேலை தான் நினச்சோம். ஆனால் நாங்கள் போகும்போது தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. நல்லபடியாக கல்யாணத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு மொய் கவர் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு 2 ஃபோட்டோ கிளிக் கிளிக்னு எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை ஒரு மினி விழாக்களை பார்க்கலாம். சரி, பாய்.